தற்போது காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய 40 கப்பல்களை கண்காணிக்கும் விதமாக துருக்கியினுடைய ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள் தொடர்ந்து கப்பல்களுக்கு மேல பறந்து வருகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தகவல்களாக இஸ்ரேலுடைய எடியோ தஹ்ரனோத், மஆரிவ், ஜெருசலம் போஸ்ட் உள்ளிட்ட பல செய்தி நிறுவனங்களும் இதனை செய்தியாக்கி இருக்கிறது. அதையே தற்போது கத்தாரு, சவுதி அரேபியா, அரபு நாடுகள் எல்லாமே ஓகே அது சூப்பர் திட்டம் என்று பேசக்கூடிய நிலைமையாக இந்த திட்டம் மாறி இருக்கிறது. அது என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியும் பிரித்தானியாவினுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர். அப்ப ஆளுநராக இவர் இருக்கிறாருன்னா இவருக்கு மேலிடம் யாருன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் இவரை கண்காணிக்கும், இவர் தான் காசாவினுடைய ஆளுநராக இருப்பார் என்கிற செய்திகளை இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளிப்படையாகவே வெளியிட்டிருக்கிறது. இதுதான் தற்போதைய புதிய திட்டம் என்பதை அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல உங்களுக்கு தற்காத்துக் கொள்ளுகிற உரிமை இருக்கிறது என்பதற்காக ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொல்வதற்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது என்று கிரீஸ் வந்து ரொம்ப நெருங்கின நட்பு நாடு இஸ்ரேலுடைய, அவங்களே இன்னைக்கு இப்படி பேசுற நிலைமை உருவாகி இருக்கிறது. எனவே ஹிஸ்புல்லாக்களுடைய ஒரு அடுத்த கட்ட நகர்வு எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையை உண்டாக்கி இருக்கு, அது நல்ல ஒரு நகர்வு அப்படிங்கிறாரு. அது என்ன நகர்வாக அவர் சொல்றாருன்னு கேட்டா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வரக்கூடிய தாக்குதல்கள் இன்றோடு 722வது நாளாகவும் தொடர்ந்து வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் பாலஸ்தீனத்தில் என்ன நடைபெறுகிறது, பாலஸ்தீனத்தை ஒட்டி சர்வதேச நகர்வுகளாக என்னவெல்லாம் நடந்து வருகிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக இதுவரைக்கும் காசாவில் 72 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிற அதே நேரம், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிற அதே நேரம் 299 சகோதரர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். தொடர்ந்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தொடர்ந்தேச்சியான பகிரங்க தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் காசாவுக்குள் இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, எடுப்பதற்கு மருந்துகள் இல்லை என்கிற சூழல்ல காசா மக்களுக்கான உணவுகளையும் மருந்துகளையும் நாங்கள் கொடுக்க போகிறோம் என்று சொல்லி ஃப்ரீடம் புளோட்டிலா என்கிற ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டு அந்த கூட்டணியில பல சகோதரர்கள் இணைந்து கொண்டு கப்பல்களில் தற்போது காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கப்பல்கள் இன்ஷா அல்லாஹ் இன்னும் 4 நாட்களில் காசாவை வந்தடையும் என்று நம்பப்படுகிறது. இத்தாலி, ஸ்பெயின், நார்வே உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த சகோதர சகோதரிகள் அதிலே இருக்கிறார்கள் என்கிற நிலையில அந்த கப்பல்கள் தற்போது காசாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல இதுவரைக்கும் ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய கிட்டத்தட்ட 14 கப்பல்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தன்னுடைய ட்ரோன் அட்டாக்குகளை பண்ணியிருக்கக்கூடிய சூழல்ல தற்போது காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஃப்ரீடம் புளோட்டிலாவினுடைய 40 கப்பல்களை கண்காணிக்கும் விதமாக துருக்கியினுடைய ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள் தொடர்ந்து கப்பல்களுக்கு மேல பறந்து வருகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தகவல்களாக இஸ்ரேலுடைய எடியோ தஹ்ரனோத், மஆரிவ், ஜெருசலம் போஸ்ட் உள்ளிட்ட பல செய்தி நிறுவனங்களும் இதனை செய்தியாக்கி இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் இந்த செய்தி உண்மையா அல்லது தவறான செய்தியா என்பதை டர்க்கியினுடைய எந்த ஒரு ஊடகங்களோ அல்லது டர்க்கியினுடைய இராணுவமோ இதை பற்றி எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பதையும் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஆனால் இந்த செய்தியை திரும்ப திரும்ப இஸ்ரேலிய ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. காசாவுக்கு வரக்கூடிய ஃப்ரீடம் புளோட்டிலா கப்பல்களுக்கு மேலாக டர்க்கியினுடைய ஆளில்லா விமானங்கள் வருகிறது என்கிற செய்தியை. இந்த நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி தான் நமக்கெல்லாம் தெரியும். ஐநாவினுடைய அமர்வில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பேசிய உரைகளுக்கு பிறகு அதற்கு முன்பதாகவே பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதாக 11 நாடுகள் அறிவித்திருந்தன. அதிலும் குறிப்பாக பிரான்சும் பிரித்தானியாவும் ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் இருக்கக்கூடிய நாடுகள், அதை தாண்டி G7 என்கிற கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகளாக இணைந்திருக்கக்கூடிய ஆஸ்திரேலியாவும் அதே போன்று கனடா உள்ளிட்ட நாடுகளும் கூட பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்திருந்தன. போர்ச்சுகல்லும் அங்கீகரித்திருக்கக்கூடிய சூழல்ல தற்போது பாலஸ்தீனம் மீதான பார்வை சர்வதேச உச்சத்தை தொட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல தனி நாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எல்லா நாடுகளிலும் பொதுமக்கள் மத்தியிலே பெரும் ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஈவன் அமெரிக்காவிலேயே அந்த நிலைதான் தற்போது தோற்றம் பெற்றிருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஆக்காமல் இருப்பதற்கு என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அத்தனையையும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து செய்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்கா இதிலே மும்முரமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளை கண்ட்ரோல் பண்ணணுமாக இருந்தால் பாலஸ்தீனத்தினுடைய பிரச்சனை எப்போதும் இருக்க வேண்டும், காசா பிரச்சனை எப்போதும் இருக்க வேண்டும். பாலஸ்தீனம் ஒரு நாடாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், அவருடைய பிரச்சனை தீர்க்கப்பட்டு விட்டது என்று சொன்னால், இந்த பிரச்சனையை வைத்து மீண்டும் மீண்டும் மத்திய கிழக்கினுடைய நாடுகளை அவர்களுடைய தலைவர்களை மேய்க்க முடியாதுங்கிற காரணத்தினால தொடர்ந்து என்ன பண்றாங்கன்னா இதை பிரச்சனையாகவே தொடர நினைக்கிறார்கள். ஆனால் அரபு நாட்டினுடைய தலைவர்களை எடுத்துக்கிட்டோம்னா தெளிவாக சர்வதேச மட்டத்தில் பலஸ்டைன் தனி நாடாக வர வேண்டும் என்கிற மக்கள் எழுச்சி உண்டாகி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அதை பயன்படுத்தி பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஆக்கிறதை விட்டுவிட்டு இன்னும் இன்னும் டொனால்ட் ட்ரம்ப்பை நாங்கள் நம்புகிறோம், அவர் ஏதாவது நலவு தான் பண்ணுவார், அவரால் தான் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும் என்கிற பழைய பல்லவியையே பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கக்கூடிய புதியதொரு ஐடியா என்னன்னு கேட்டால் நமக்கு தெரியும், ஏற்கனவே அவர் பதவியேற்ற ஆரம்ப நாட்களில் ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்ற அந்த புதிய நாட்களுக்குள்ள ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தாரு. நாங்கள் காசாவை ரிவியராவாக மாற்றப் போகிறேன், காசாங்கிறது ஒரு சர்வதேச நாடுகளுக்கான ஒரு டூரிசமாக மாற்ற போறேன், அங்க இருக்கக்கூடியவங்களை ஈஜிப்டுக்கும் ஜோர்டானுக்கும் அனுப்பிட்டு அந்த தேசத்தை முழுமையாக அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ண போகுதுன்னு அறிவிச்சிருந்தாரு. அதை பல தரப்பட்ட நாடுகளும் எதிர்க்க ஆரம்பித்தது. அதை தாண்டி பொதுமக்களுக்கு மத்தியில் அது பெரிய எதிர்ப்பலையாக உருவான நேரத்தில் அதை சற்று தனியே விட்டிருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். இப்பொழுது அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அதே திட்டத்தை வேறு விதமாக கொண்டு வந்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப்புடைய அமெரிக்க அரசாங்கம். அதையே தற்போது கத்தாரு, சவுதி அரேபியா, அரபு நாடுகள் எல்லாமே ஓகே அது சூப்பர் திட்டம் என்று பேசக்கூடிய நிலைமையாக இந்த திட்டம் மாறி இருக்கிறது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரியும் பிரித்தானியாவினுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயர், இவர் கிட்டத்தட்ட 77 வயதுடைய ஒரு நபர். இவருக்குன்னு ஒரு நல்ல வரலாறுலாம் கிடையாது, கேடுகெட்ட வரலாறுகள் தான் இவருக்கு இருக்கிறது. ஏன்னா இவர் பிரித்தானியாவினுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கிற காலத்தில் தான் 1997களில் இருந்து 2007 வரைக்கும் இருந்தார் நினைக்கிறேன். அந்த காலகட்டங்களில் தான் ஈராக்கினுடைய வார் நடைபெற்றது. ஈராக்கில் அமெரிக்கா சத்தாம் ஹுசைன் அழிவுகரமான ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற ஒரு பொய்யை சொல்லி உள்ள புகுந்து தாக்கு நடத்தும் போது இவரும் இவருடைய தலைமையில கீழே இருந்த பிரித்தானியாவினுடைய இராணுவத்தை மொத்தமாக வழங்கி ஈராக்கை அழிப்பதற்கு காரணமாக இருந்தார் டோனி பிளேயர். அதற்கு பிறகு அவருடைய வரலாறுகள் இல்லாமல் போய் எங்கே இருக்காருன்னே தெரியாமல் இருந்த சூழல்ல இப்பொழுதும் அந்த பதவி ஆசை யார் தான் விட்டுச்சு? எப்படியாவது நம்ம ஒரு ஆட்சியாளனா மாறணும், நமக்கு கீழே கொஞ்சம் பேர் இருக்கணும், நம்ம சொல்றதை கேட்கணும், நம்ம தான் ஜனாதிபதி என்கிற அளவுக்கு இருக்கணும் என்கிற மாதிரியான ஒரு ஆசை யாரையுமே விட்டது கிடையாதுல்ல. பதவியினுடைய ருசியை பார்த்துட்டாங்கன்னு சொன்னா அப்படியே இருந்துருவாங்க. அந்த அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் தேர்ந்தெடுத்த ஒரு ஆளு தான் இந்த டோனி பிளேயர். டோனி பிளேயருடைய தலைமையில காசாவுக்கான இடைக்கால ஆணையம் என்றொன்றை உருவாக்குவதாக அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த இடைக்கால ஆணையத்தினுடைய ஒரு ஆணைக்குழு அமைக்கப்படும். அந்த ஆணைக்குழுவின் தலைவராக டோனி பிளேயர் செயல்படுவார். தலைவர்னா அவர்தான் இடைக்கால காசாவினுடைய ஆளுநராக செயல்படுவார். அதாவது பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் தரமாட்டோம், வெஸ்ட் பேங்க் இருக்கிற மாதிரி மஹமூத் அப்பாஸ் வச்சுக்கிறவாரு. காசாவில் யாரு ஆட்சியாளராக இருப்பார்னா டோனி பிளேயர் காசாவின் ஆளுநராக ஆட்சி செய்வார். அப்ப ஆளுநராக இவர் இருக்கிறாருன்னா இவருக்கு மேலிடம் யாருன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும். அமெரிக்காவும் இஸ்ரேலும் இவரை கண்காணிக்கும். இவர் தான் காசாவினுடைய ஆளுநராக இருப்பார் என்கிற செய்திகளை இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளிப்படையாகவே வெளியிட்டிருக்கிறது. இதுதான் தற்போதைய புதிய திட்டம் என்பதை அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்கக்கூடிய சூழல்ல ஆயிஷா சிஸ்டர், முகமது பிரதர், இது எங்க வீடு இல்லை, எங்கட பொறுப்பு முடிஞ்சு. முதலாவது வீடு இவங்களுக்கு தான் கையளிக்கிறோம். உங்களை மாதிரி அன்றாடம் வேலை செய்யக்கூடிய ஒருத்தர் கொழும்புல ஒரு உண்டியலை கொண்டு வந்தார். 9500 ரூபா சம்திங், அதுல காசு இருந்துச்சு. அந்த உண்டியலை கொண்டு வந்தார், என்ன வந்து வீட்டு திட்டங்களை சேர்த்துக் கொள்ளுங்க. இப்படியெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாவது வீடு இது சகோதரர் ரியாசுக்குரிய வீடு.
எனக்கு நிறைய கனவு ஒன்று இருந்த அந்த கனவு எனக்கு நிறைவேற்றி அதனால் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இப்படி ஒரு கனவு நான் நிறைய காலங்கள் நான் இப்படி நினச்சின்னு இருந்தேன். எனக்கு அமைஞ்சிட்டு என் பிள்ளைகள் இப்போ நிம்மதியாக படக்கக்கூடிய அளவுக்கு நிம்மதியாக இருக்கு.
மூணாவது வீடு நம்ம கையளிக்கிற சகோதரர் கரீம் அவங்களுக்கும் அவங்களோட மனைவிக்கும் தான் நம்ம ஒப்படைக்கிறோம். வீடு பிடிச்சிருக்கா? உள்ள போய் பார்த்தீங்களா? சந்தோஷமா?
நம்ம ஒப்படைக்கிற நான்காவது வீடு சகோதரி அஸ்மியாவுக்கும் அவங்களோட கணவருக்கும் நம்ம ஒப்படைக்கிறோம். அவங்களோட கணவர் இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறாங்க. துவா தான் நீங்கள் நிறைய செய்யணும், சரியா?
நிறைய செய்யணும்.
அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். பார்க்குற மக்கள் நீங்கள் செஞ்ச உதவியால் தான் இவ்வளவு நம்ம பண்ணி இருக்கிறோம். அல்லாஹ் அத்தனை பேருக்கும் அருள் புரிவான். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இது இருக்குது. எனவே நிறைய அல்லாஹ்விடத்தில் நாங்கள் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். இன்னும் ஒரு 9 வீடு கட்டணும் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா
அல்லாஹ் அதுக்கும் அருள் புரியணும்னு சொல்லி துவா கேளுங்க. அதே மாதிரி ஒரு உம்மா, ஒரு விதவத்தாய், அவங்க எனக்கு 5000 ரூபா காசு அனுப்பிட்டு என் மொபைலில் இருக்குது, எனக்கு கையால் எழுதி ஃபோட்டோ பிடிச்சி அனுப்பியிருக்கிறாங்க, இந்த காசை மகன் சேர்த்து கொள்ளுங்க அப்படின்ட்டு. இப்படி ஒவ்வொரு சின்ன சின்ன அமௌண்ட்டுகளாக தான் சேர்த்துருக்கேன். என்னோட யூடியூப் சேனலில் காசாவில் பலஸ்தீனில் மக்களை கொல்றாங்க, அந்த செய்திகளை நம்ம அங்கே என்ன நடக்குதுன்றதை சொல்கிறோம். அதை பார்க்குற மக்கள் தான் அதில் நம்ம சொல்கிற இந்த தகவலையும் சேர்த்து இந்த உதவிகளை செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுருக்கிறோம். அவங்களுக்காகவும் என்ன செய்யுங்கன்னு கேட்டால் நீங்கள் வந்து துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இதுதான் நம்ம அடுத்து கட்ட இருக்கிற இடம். 4 வீடுகள் கிட்டத்தட்ட இவரில் கட்ட முடியும். அதுக்குரிய ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னைக்கு தான் அதுக்குரிய வேலைகள், ஃபவுண்டேஷன் போடுகிற வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. கற்களை கொண்டாந்து போட்டிருக்கிறாங்க. மேலதிகமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வேலைகள் நாளை காலையில இருந்து தொடரும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க இருக்கிறது. எனவே இந்த வேலைகளும் நீங்க தருகிற உதவிகளை கொண்டு தான் நம்ம செய்ய இருக்கிறோம்ங்கிறதுனால நீங்கள் தான் இதற்கும் உதவ வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும். உங்கள்கிட்ட தான் நம்ம இதை கேட்க முடியும். காசாவில் நடக்கக்கூடிய அநியாயங்கள் தொடர்பான வீடியோக்களை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் நீங்கள் தான் இதுக்காக அள்ளி அள்ளி தர்றீங்க. சிறு தொகையாக இருந்தாலும் உங்களால் முடிந்ததை நீங்கள் தர வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். சதகத்துல் ஜாரியாவாக ஜகாத்து பணத்தையும், ஜகாத்து பெறக்கூடிய 8 கூட்டத்தாரில் ஒரு கூட்டத்தார் முஅல்லஃபத்துல் குலூப், உள்ளங்கள் ஈர்க்கப்படுகிறவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரர்களும் அதிலே ஒரு குரூப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய ஜகாத் நிதிகளையும் நீங்கள் தாராளமாக அதற்காக தர முடியும். இதில் மொத்தம் 4 வீடுகள் இந்த லேண்டுக்குள்ளே கட்ட முடியும். இந்த லேண்டும் நம்ம விலை கொடுத்து வாங்கியிருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. ஏற்கனவே கட்டப்பட்ட ஒவ்வொரு வீடுகளும் 25 லட்சங்கள் சுமார் ஒவ்வொரு வீட்டுக்கு நம்ம செலவழிச்சிருக்கிறோம். முழுமையாக கம்ப்ளீட்டடாக ஒவ்வொரு வீட்டையும் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி தான் இந்த இடத்துல 4 வீடுகள் கட்ட வேண்டி இருக்கிறது. எனவே இந்த வீட்டுக்கான உதவி ஒத்தாசைகளையும் வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடத்தில் மட்டும்தான் நாங்கள் கேட்டு வர முடியும். எனவே இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள் இதற்கான உதவிகளை வாரி வழங்குங்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு நீங்கள் உங்களால் முடிந்த உதவித்தொகைகளை அனுப்பி தர முடியும். அதே நேரத்தில் வெளிநாடுகளிலிருந்து பணம் அனுப்ப முடியாது இந்த அக்கௌண்ட்டுக்கு என்று சொல்லக்கூடியவங்க முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதற்குரிய வழிகாட்டுதல்களையும் நம்ம தருவதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல இறைவன் நம்முடைய அனைத்து பணிகளையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்கள் மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொண்ட காட்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீங்க.
எனவே தான் இந்த உதவியை நாங்கள் உங்களிடத்தில் கேட்குறோம். இந்த 4 வீடுகள் கட்டிட்டோம்னா மொத்தம் 9 வீடுகள் முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு இன்னொரு 6 வீடு, இப்படி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எத்தனை வருஷமானாலும் கட்டி கொடுக்கறது எவ்வளோதாங்கிற அடிப்படையில் தான் இதற்காக ஓடிக்கொண்டு. ஒன்றை புரிஞ்சுக்கிறேங்க, நான் இருக்கிறது பொத்துவில்லை இப்போ. ஆனால் நான் உண்மையிலே என்னுடைய வசிப்பிடம் கொழும்பு. இந்த பணிகளை மேற்பார்வையிடுவதற்காக மாசத்துல குறைஞ்சது 3 தடவையாவது நான் பொத்துவிலுக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறேன். இங்கே சகோதரர் ஃபௌமி பொறுப்பாக இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட கொழும்புல இருந்து வர்றதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும், திரும்ப போகிறதுக்கு 7 மணி நேரம் பிடிக்கும். இந்த நேரங்களையும் செலவு செய்து தான் நான் இதுக்காக வர்றேன். ஏன்னா நீங்கள் தருகிற பணம் சரியாக போய் சேரணுங்கிறதுக்காக. வல்ல ரஹ்மான் நம்முடைய பணிகளை ஏற்றுக்கொள்வானாக. இவருக்கு துணையாக பலஸ்டைனை சேர்ந்த சில பேரும் இவருடைய ஆட்சியில பங்கெடுப்பாங்க. அவங்க யாரும் ஆட்சி செய்ய மாட்டாங்க. இவருக்கு கீழே டம்மி பீஸ்களா பலஸ்டைன்ல கொஞ்சம் பேர் இருப்பாங்க. சரி, அப்ப பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்ன பண்ணும் கேட்டீங்கன்னா, அவங்க ஆயுதத்தை எல்லாம் கொடுத்து போட்டு சரணடைஞ்சிடணும். திரும்ப அதே பழைய பல்லவி, அவங்க ஆயுதத்தை கொடுத்து போட்டு சரணடைஞ்சிருவாங்க. டோனி பிளேயர் பிரித்தானியாவினுடைய பிரதமராக இருந்தது போக தற்போது காசாவினுடைய ஆளுநராக காசாவை ஆட்சி செய்வதற்கு டோனி பிளேயர் நியமிக்கப்பட்டு விடுவார். சரி, காசாவுக்கான ஃபோர்ஸஸ் யாரு, காசாவினுடைய ராணுவம் யாருன்னு கேட்டீங்கன்னா, அதற்காக அரபு நாடுகள் தங்களுடைய நாடுகளிலிருந்து படைகளை தரும். ஈஜிப்ட் ஒரு 10,000 பேர், சவுதி அரேபியா ஒரு 10,000 பேர், பஹ்ரைன் கொஞ்சம் பேர், குவைத்து கொஞ்சம் பேர், இந்த மாதிரி அரபு நாடுகள் இராணுவத்தை கொஞ்சம் தரும். அதை வச்சுக்கிட்டு காசாவை இவர் ஆளுவாரு. அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மண்ணுக்குரிய மக்கள், அந்த நாட்டை வேண்டும் என்று கேட்கிற மக்கள், சுதந்திரம் வேண்டும் என்று கேட்கிற மக்கள் ஆயுதத்தை கீழே போட்டுக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு நின்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. பெரும்பாலான அரபு நாடுகள் இதை அங்கீகரிக்கிறது, ஒரு சில நாடுகள் மாத்திரம் இதை எதிர்க்கிறது என்றுதான் இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் செய்தியை வெளியிட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேவலமான ஒரு நிலை என்னன்னு பாருங்க. அரபு நாடுகள் அவன் தனி நாடு வேணும், ஏன் நாடு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த நாட்டுக்குள்ள உருவாக்கப்பட்டதுதான் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு. அவங்களுக்கு தனி நாடு கொடுக்கறத விட்டுவிட்டு ஏற்கனவே நீ இஸ்ரேலுக்கு அடிமையாக, இஸ்ரேல் ஆல்ரெடி நீங்க எங்களுக்கு அடிமையாக இருக்கணும் என்று சொல்லித்தான் அவ்வளவு அடக்குமுறை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ என்ன பண்ண பார்க்குறாங்கன்னு கேட்டால், அமெரிக்காவுக்கும் சேர்த்து நீங்க அடிமையாக இருங்க, அடக்குமுறை பண்ணட்டும், அதை தாண்டி அரபு நாட்டுடைய இராணுவம் உள்ள புகுந்து வேண்டியதை பார்த்துக்கன்னு சொல்லி பிரச்சனைக்கு தீர்வு எடுக்கணும் என்கிற இடத்துல நின்று பிரச்சனையை அதிகரிக்கக்கூடிய வேலையை அரபு நாடுகள் பார்த்திருக்கின்றன. ரொம்ப கிளுகிழுப்போட இருக்கிறாரு டோனி பிளேயர். ஏன்னா லைஃப்ல அவர் பிரித்தானியாவுடைய பிரைம் மினிஸ்டராக இருந்துட்டாரு. இப்போ அவர் எங்க ஆள போறாருன்னா காசாவை ஆள போறார். அதுக்கான செயல் திட்டங்களை எல்லாம் அவர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார் என்கிற செய்திகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இவருடைய இந்த திட்டத்தை பெஞ்சமின் நெதன்யாகு ரசிக்கவில்லை என்கிற செய்திகளையும் இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வெளியிட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஏற்றுக்கொள்ளவே இல்லை என்கிற தகவல்களும் வெளியாக இருக்கு. ஏன்னா இன்றைக்கு காலையில் சில சகோதரர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பணைய கைதிகள் அத்தனை பேரையும் விடுதலை செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னாங்க. அவங்க அப்படி எதுவுமே சொல்லல. அவங்க சொல்ற விஷயம் என்னன்னு கேட்டா, நாங்க பணைய கைதிகள் அத்தனை பேருமே விடுதலை செய்ய ரெடி, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசா விட்டு வெளியே போயிடணும், நாட்டை விட்டு வெளியே போயிடணும், எங்க நாட்டை எங்களுக்கு தந்துடணும், எங்க நாட்டு பிரச்சனையை நாங்க பார்த்துக்கிறோம், நீங்க யாரா எங்களை பார்க்கறதுக்கு, இதுதான் அவருடைய கோரிக்கை. அதை செஞ்சிட்டாலே அவங்க பணைய கைதிகள் அத்தனை பேரையும் தருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய சூழல்ல பாலஸ்தீன விடுதலை ராணுவம் ஆயுதங்களை கையளிச்சு போட்டு சரண்டர் ஆயிரணுமா, பிரித்தானியாவில் இருந்து இவர் வந்து காசாவை நான் ஆளுவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஐடியா கனவோடு இருந்துகிட்டு இருக்கிறார் என்கிற செய்திகள் வந்திருக்கும் போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, பெஞ்சமின் நெதன்யாகும் அதை ரசிக்கவில்லை என்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவில் ஒரு புதிய கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த கருத்து கணிப்பு மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை அமெரிக்காவுக்கு கொண்டு வந்திருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். ஏன்னா தற்போது நமக்கு தெரியும், இஸ்ரேலும் அமெரிக்காவும் மட்டும் ஒரு வரியில நிற்கிறாங்க, மற்ற உலக நாடுகள் எல்லாமே ஒரு பக்கம் நிற்குது. பலஸ்டைனை தனி நாடாக ஆக்கிருங்க, பலஸ்டைன் அங்கீகரிச்சிருங்க என்று எல்லா நாடுகளும் நிற்கிற நேரத்தில் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ஒரு பக்கமாக நிற்கிறாங்க. இப்படியான சூழல்ல வெளியாகி இருக்கக்கூடிய புதிய கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இஸ்ரேலுக்கான அமெரிக்க மக்களிடத்தில் இருந்த ஆதரவு குறைந்திருக்கிறது. குறிப்பாக காசா பகுதிகளில் நடந்து வரக்கூடிய இந்த இனப்படுகொலை காரணமாக காசா மக்களை ஆதரிக்கிற அமெரிக்கர்கள் அதிகரிக்கிறார்கள், இஸ்ரேலை வெறுக்கிறவர்களும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலுடைய செய்தித்தாளாக இருக்கிற ஹரேட்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த முக்கியமான செய்தியில குயின்னிபியாக் பல்கலைக்கழகத்தினுடைய கருத்து கணிப்பை தான் வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், இதே குயின்னிபியாக் பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு கருத்து கணிப்பீடு சம்பந்தமாக தனி Video வெளியிட்டிருக்கிறோம். குயின்னிபியாக் பல்கலைக்கழகத்தில் தனியான ஒரு இன்ஸ்டிடியூட் வச்சிருக்கிறாங்க. அவங்க இந்த கருத்து கணிப்புகளை எடுக்கிறதுக்காகவே செயல்படக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தின் ஒரு பிரிவாக இருக்கிறாங்க. அவங்க தான் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டால் இந்த கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க. இதுல அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கான ஆதரவு கணிசமாக குறைஞ்சிருக்குது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க. குறிப்பாக இஸ்ரேலை ஆதரிப்பது என்பது அமெரிக்காவுக்கு பலனளிக்கும், அமெரிக்காவுக்கு ஏதாவது நன்மையை தரும் என்று நினைக்கக்கூடிய 47% அமெரிக்கர்கள் மட்டும்தான் இருக்கிறார்கள். வெறும் 47% தான் அப்படி நம்புறாங்க. டிசம்பர் 2023 நடத்தப்பட்ட ஒரு கருத்து கணிப்பீட்டில் இருந்து ஒரு வியத்தகு மாற்றத்தை இந்த கருத்து கணிப்பீடு கொடுத்திருக்கிறது. குறிப்பாக 2023 டிசம்பர்ல குயின்னிபியாக் பல்கலைக்கழகம் நடத்தியிருந்த ஆய்வறிக்கையில் அப்ப 69% மக்கள் இஸ்ரேலை ஆதரிச்சிருந்தாங்க. இந்த கருத்து கணிப்பீட்டில் வெறும் 47% மக்கள் தான் ஆதரித்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க முடியும். எனவே அமெரிக்காவிலேயே பாலஸ்தீனத்துக்குரிய ஆதரவுகள் பெருகி கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இப்ப இந்த சமூக வலைதளங்கள், சோசியல் மீடியாவினுடைய டெவலப் தான். ஏன்னா முன்னையெல்லாம் பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் சொல்லுகிற செய்தியைத்தான் மக்கள் நம்ப வேண்டியிருந்தது. இப்போ அப்படி கிடையாது. எல்லா சோசியல் மீடியாக்களையும் நடக்கிறது என்னங்கிறத தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே வர்ற காரணத்தினால யாராலும் என்ன செய்ய முடியாதுன்னு சொன்னால் பொய்யை சொல்ல முடியாது. எது உண்மை எது பொய் என்பதை வெளிப்படையாக பார்த்துற காரணத்தினால அமெரிக்கா தற்போது தடுமாற ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இப்படியான சூழல்ல தான் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீன அதிகார சபை பலஸ்டைன் அத்தாரிட்டி என்கிற அமைப்பினுடைய தலைவராகத்தான் மஹமூத் அப்பாஸ் இருக்கிறார். பலஸ்டைன்ல ஜனாதிபதி எல்லாம் சொல்லிக்கிறாரு. அது நம்ம புரிதலுக்கு ஜனாதிபதினு சொல்லிக்கலாம், நிஜமான ஜனாதிபதியாக கிடையாது. அவர் வந்து ஒரு சென்னை மாநகராட்சியை விட குறைவான பலம் கொண்ட ஒரு நகராட்சியினுடைய தலைவர் மாதிரி இருக்கக்கூடிய ஒருவர் தான். அப்படியான ஒரு சூழல்ல பலஸ்டைன் அதிகார சபைக்கு நிதியுதவி வழங்குவதற்காக 12 நாடுகள் தற்போது ஒன்றிணைந்திருக்கின்றன என்கிற செய்திகள் வெளியாக இருக்கு. காரணம் என்னன்னா, பலஸ்டைன் அதிகார சபைக்கு பணம் கொடுக்கிற எல்லா வழிகளையுமே இஸ்ரேல் முடக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு நாடு டெவலப் ஆகும்போது அவங்களுக்கு எப்படி பணம் வரும்னு கேட்டா, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய வரி வசூலிப்பின் மூலமாகத்தான் அந்த கவர்மெண்ட்டை ஓட்டிக்கிட்டு போவாங்க. இப்படி வரி வசூலிப்பில் வரக்கூடிய எல்லா பணத்தையுமே இஸ்ரேல் முடக்கி வச்சிருக்கிறாங்க. பலஸ்டைன் அதிகார சபைக்கு தரமாட்டேன்ட்டாங்க. இப்படியான சூழல்ல தான் சவுதி அரேபியாவினுடைய தலைமையில் பிரான்ஸ், அதே போன்று யூகே, ஜப்பான், ஸ்பெயின் உள்ளிட்ட 12 நாடுகள் நாங்கள் பலஸ்டைன் அத்தாரிட்டிக்கு பணம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம், நேரடியாகவே நாங்கள் கொடுக்க போறோம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக இதற்காக 90 மில்லியன் US டாலர்களை முதல் கட்டமாக சவுதி அரேபியா பாலஸ்தீன அதிகார சபைக்கு வழங்குகிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல கிரேக்கத்தினுடைய பிரதம மந்திரி கைரியாகோஸ் இன்றைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக ஐநாவில் பேசும்போது அவர் இந்த செய்தியை சொல்றாரு. இவங்க வந்து கிரேக்கத்தை பொறுத்தவரையில் கிரீஸ் முழுவதுமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி, இஸ்ரேலை அனுசரிக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி. ஆனாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இஸ்ரேலோட ஆதரவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேச வேண்டி இருக்கிறது, அதுக்கெல்லாம் நான் பின்வாங்க மாட்டேன். பொதுவாகவே இந்த காசா யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து இஸ்ரேல் தன்னுடைய நட்பு நாடுகளை எல்லாம் இழந்துருச்சு. இன்னும் இதே மாதிரி யுத்தமே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா உங்களோடு இருக்கக்கூடிய இன்னும் பல நட்பு நாடுகளை எல்லாம் நீங்க இழந்துருவீங்க. உங்களுக்கு தற்காத்துக் கொள்ளுகிற உரிமை இருக்கிறது என்பதற்காக ஆயிரக்கணக்கான குழந்தைகளை கொல்வதற்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது என்று கிரீஸ் வந்து ரொம்ப நெருங்கின நட்பு நாடு இஸ்ரேலுடைய, அவங்களே இன்னைக்கு இப்படி பேசுற நிலைமை உருவாகி இருக்கிறது. எனவே தொடர்ந்தும் இந்த மாதிரியான மக்கள் அழுத்தங்கள் வரும்போது கிரீஸ் உள்ளிட்ட பல நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உள்ளத்தை புரட்டக்கூடிய இறைவன் அதற்குரிய மாற்றங்களை தர வேண்டும் என்கிற பிரார்த்தனையை நம்ம பண்ணணும். நம்முடைய துஆக்கள் வீண் போகவில்லை, நம்முடைய பிரார்த்தனைகளை அல்லாஹ் வீணாக்கவில்லை. தொடர்ந்து நம்ம அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் பாலஸ்தீன மக்களுக்காக. இப்பொழுது சர்வதேச மட்டத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய மனங்கள் மாறி இருக்கிறது, அதிகார வர்க்கத்தினுடைய மனங்கள் மாறி இருக்கிறது, மாற்றங்கள் நிகழ ஆரம்பித்திருக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகுவையே அசிங்கப்படுத்திக்கிட்டு ஐநா சபையில இருந்து வெளியேறுகிற அளவுக்கு நாடுகள் தலைப்பட்டிருக்கிறார்கள். இப்படியா இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இந்தியா கடுமையான ஒரு கண்டனத்தை இஸ்ரேல் மேல சொல்லி இருக்கிறாங்க. வளமையில பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்தியா இஸ்ரேலை கண்டிக்காம இருந்தாங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஆனால் இன்றைய தினம் ஐநாவினுடைய அமர்வினுடைய செய்திகள் வெளியாக இருக்கு. இந்தியா கடுமையான கண்டனத்தை இஸ்ரேல் மேல சொல்லியிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து நீங்க வந்து காசாவில் அழிக்கிறதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேசி இருக்கிறது இந்தியா என்பதும் ஒரு வரவேற்புக்குரிய நிகழ்வாக இருக்கக்கூடிய நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஜனின் பட்டாலியன் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிரான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக ஜெனின்ல தென்மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சிலாத் அல் தஹிர் என்கிற பகுதிகளில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுடைய 3 வெஹிக்கிள்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகாத சூழல்ல இன்றைக்கு இப்படியான ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை ஜனின் பட்டாலியன் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் ஜெனின்ல இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தோடு இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு யமௌன் என்கிற பகுதிகளிலையும் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. யமௌன் பகுதிகளில் இருக்கக்கூடிய பட்டாலியன் தான் தாக்குதல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு உயிரிழப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் எப்படியான உயிரிழப்புகள் என்கிற தகவல்கள் இல்லை என்கிறது இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு. இப்படியான சூழல்ல தான் குறிப்பாக ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட்டில் மரணித்த ஹசன் நசுருல்லாவுக்கு நினைவு விழாக்களை அங்கிருக்கக்கூடியவர்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள், ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். பெய்ரூட் லெபனானுடைய தலைநகரத்திலேயே மிக பிரம்மாண்டமான நிகழ்வுகளை எல்லாம் அவங்க நடத்தியிருந்த நேரத்தில் அந்த நிகழ்வுக்கு ஈரானுடைய தேசிய உச்ச பாதுகாப்பு கவுன்சிலுடைய செயலாளராக இருக்கக்கூடிய அலி லாரிஜானி கலந்து கொண்டிருந்தார். இந்த 12 நாள் வாருக்கு பிறகு ஈரான் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு கேட்டால் தேசிய உச்ச பாதுகாப்பு கவுன்சில் இன்னொன்று உருவாக்கி இருக்கிறாங்க. அதனுடைய செக்ரட்டரி ஜெனரல் தான் இவர். அவரே நேரடியாக நேற்று லெபனானுக்கு வந்திருந்தார். இஸ்ரேலால ஒரு தலைமுடியை கூட பிடுங்க முடியாமல் போயிடுச்சு. நேரடியாக வந்தது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து அவர் ஊடகங்களுக்கு பேசும்போது ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். இந்த சிரியாவில் தாக்குதல் நடத்தப்பட்டுருச்சு, சிரியாவில் க்ளோஸ் பண்ணிட்டோம், எனவே ஹிஸ்புல்லாக்களுக்கு இனிமேல் ஆயுதம் வராது, அது வராது, இது வராது, இந்த கதையெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஒன்றை மட்டும் கவனிச்சுக்கொள்ளுங்க, ஹிஸ்புல்லாக்களுக்கு எந்த நாடும் இனிமேல் ஆயுதம் கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. யாரும் கொடுக்காட்டியும் சுயமாக நின்று அட்டாக் பண்ணுகிற அளவுக்கு அவங்கள வளர்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான ஆயுத ஃபேக்டரிகள், அவங்களுக்கு தேவையான எல்லா வளங்களும் அவர்களிடத்தில் இருக்கிறது. எனவே எந்த நாடும் கொடுக்கணுன்ற தேவை கிடையாது. அவங்க லெபனானையும் பாதுகாத்து மற்ற இஸ்லாமிய நாடுகளையும் பாதுகாக்கிற அளவுக்கு அவர்களிடத்தில் பலம் இருக்கிறது என்று வெளிப்படையாக பேசியிருப்பது மட்டுமல்லாம இன்னொரு முக்கியமான செய்தி அவர் சொல்லியிருந்தார். ஹிஸ்புல்லாக்களுடைய ஒரு அடுத்த கட்ட நகர்வு எங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையை உண்டாக்கியிருக்கு, அது நல்ல ஒரு நகர்வு அப்படிங்கிறாரு. அது என்ன நகர்வாக அவர் சொல்றாருன்னு கேட்டா, ஹிஸ்புல்லாக்களுடைய தற்போதைய ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய நாயிம் காசிம் அவர்கள் தற்போது சவுதி அரேபியாவோடு பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். சவுதிக்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை விரைவிலே நடைபெற இருக்கிறது. இது ஒரு சரியான பாதையில் பயணிப்பதற்கான அறிகுறியாக இருக்கிறது. நாங்கள் கூட சவுதியோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறோம். அதே மாதிரி தற்போது ஹிஸ்புல்லாக்களும் வலிமையாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த ஆயுதங்களும் வெளியிலிருந்து வர வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் அவர்கள் வலிமையாக இருப்பது இஸ்லாமிய தேசத்துக்கு தேவையானது. தற்போது சவுதி அரேபியாவும் அவர்களோடு பேச தலைப்பட்டிருப்பது என்பது வரவேற்புக்குரியது, மனமகிழ்ச்சிக்குரியது என்கிற செய்திகளையும் லாரிஜானி லெபனானில் வைத்து வெளிப்படையாக பேசியிருக்கக்கூடிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இப்படியாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய பல காசா தொடர்பான செய்திகளை தான் நாம் பார்த்திருக்கிறோம். இப்படியான சூழல்ல நிறைய சகோதரர்கள் நம்ம இந்த காசா தொடர்பான டிஷர்ட்டுகள் போடும்போது இந்த டிஷர்ட் எங்கே வாங்கலாம், எங்களுக்கு மேடம் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. இது ஆரம்பத்தில் எல்லாம் நம்மளே கொடுத்து பிரிண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம போடக்கூடிய டிஷர்ட்டுகள் சில சகோதரர்கள் இதை பிரிண்ட் பண்ணி வியாபாரமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருந்து தான் வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். முன்னாடி அவர்களுடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த டிஷர்ட்டுகளுடைய விலையை அவங்களுக்கு செலுத்திட்டீங்கன்னு சொல்லி சொன்னால், கருப்பு வெள்ளை இரண்டு நிறங்கள்ல அவங்க இந்த டிஷர்ட்டில் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு அதை போஸ்ட்லேயோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அனுப்பி தந்துருவாங்க. எனவே அதற்குரிய பேமெண்ட்டை கொடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த டிஷர்ட்டுகளை நீங்களும் வாங்க முடியும். பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு தளத்தை உருவாக்கும் விதமாக, அந்த மக்களுக்கான நம்மால் முடிந்த ஆதரவுகளை காட்டும் விதமாக, அவங்களை பற்றிய பேச்சுக்களை உருவாக்கும் விதமாகத்தான் நம்ம இந்த டிஷர்ட்டுகளை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எனவே அந்த டிஷர்ட் விரும்புகிற சகோதரர்கள், வேண்டும் என்று நினைக்கிற சகோதரர்கள் முன்னால் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு அவர்களிடமிருந்து நீங்கள் விலைக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அது தொடர்பான நம்பர்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் முன்னால் காட்சிப்படுத்தப்படுகிறது என்பதையும் கவனித்துக் கொள்ளுங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்காக குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக எப்போதும் குரல் எழுப்புவோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.